அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அதாவது உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்காக வந்து சிறப்பான விண்ணப்பங்கள் வந்து பெறப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இப்படி பெறக்கூடிய இந்த விண்ணப்பங்கள் சீக்கிரமாகவே பரிசீலனை செய்யப்பட்டு நம்மளுடைய அக்கௌண்ட்ல வந்து செப்டம்பர் மாதம் அது மாதிரி கணக்கில் வந்து வர பணம் வந்து வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி எங்கே வந்து முகாம் போடுறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதாவது நாளைய தினம் நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் எங்கே வந்து முகாம் நடைபெற போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, மற்ற மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல உள்ளவங்க டெய்லியும் முகாம் எங்கே நடைபெறுது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோ வந்து நான் ஆல்ரெடி வந்து மேக் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் வெப்சைட்டில் உள்ளார கூட போயிட்டு நீங்கள் ரெகுலராக எங்கெங்கே முகாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே வந்து சர்ச் பண்ணிக்க முடியும். லிங்க் உள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் உள்ளே போயிட்டு நீங்களே வர டெய்லி எங்கெங்கே முகாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளைய தினம் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம மயிலாடுதுறை நகராட்சிக்கு முகாம் வந்து ஒரே ஒரு இடத்துல வந்து போட்டிருக்காங்க. ஸோ அது எங்கன்னு பார்க்கலாம். மயிலாடுதுறை தச்ச தெருவில் இருக்கக்கூடிய பதிபாலா திருமண மண்டபம் அப்படிங்கிற அந்த திருமண மண்டபத்தில் தான் பார்த்தீங்கன்னா நமக்கான கேம்ப் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த கேம்பில் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகைக்காக மட்டும் இல்லாமல் மொத்தமாக வந்து நாற்பத்தி ஏழு சர்வீசஸ் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அதாவது வருமான சான்று, ஜாதி சான்று, அது மட்டும் இல்லாமல் பத்திரப்பதிவு, பத்திர பெயர் மாற்றம், முகவரி மாற்றம், இது போல் நாற்பத்தி ஏழு சர்வீசஸ் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இது போல் ரொம்ப நாள் நிலுவையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வேறு ஏதாவது கோரிக்கைகள் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் இந்த மாதிரியான முகாமில் போயிட்டு உங்கள் கோரிக்கைகளை நீங்கள் வந்து தெரிவித்து அதன் மூலமாக நீங்கள் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஸோ நாளைக்கு நடக்கக்கூடிய முகாமில் முக்கியமாக பயன்பெறக்கூடிய மக்கள் யாருன்னா மயிலாடுதுறை வார்டில் இருக்கக்கூடிய வார்டு இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்று மக்கள் வந்து இதில் வந்து நீங்கள் வந்து பயன்பெறலாம். அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் போட்ட கேம்பில் நீங்கள் வந்து பயனடையாமல் இருக்கீங்க அப்படின்னாலும் அவங்களுமே நீங்கள் இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கான ரிப்ளை வந்து கொடுக்குறேன். நன்றி.